கரும்பு தின்ன கூலியான ஒரு பழமொழி உண்டு. ஆனா நயன் அப்படிங்கிற கரும்பு திங்க இங்க கூலி கிடைக்குது. நயனுக்கு காதலரா இருக்கிறவங்க அதிர்ஷ்டசாலியா தான் இருப்பாங்க. தமிழ் சினிமாவோட கனவு கண்ணியோட காதலர் அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விதவிதமான கிஃப்டுகள் கொடுத்து தன் காதலரை இன்ப அதிர்ச்சியால திக்குமுக்காட செய்யறது நயனோட ஹாபி. சிம்புவை காதலிக்கும் போது நயன் சிம்புவுக்கு அழைச்ச கிஃப்டுகளோட மதிப்புகள்லாம் பார்க்கும்போது ஒரு மெகா பட்ஜெட் படமே தயாரிக்கலாம். இது விக்னேஷ் சிவனோட டர்ன். தன்னுடைய காதலர்னா ரொம்பவே கெத்தா இருக்கணும் அப்படின்னு விரும்பின நயன் விக்கிக்கு ஒரு புது B M W காரை கிஃப்ட் கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே விக்கி மேல நிறைய பேருக்கு வயித்தெரிச்சல் இருக்கு, இப்போ இது வேறயா? விக்கி ரொம்பவே லக்கி தான். இப்படி கரும்பு தின்ன கூலியாங்கிற மாதிரி புது காதலருக்காக B M W காரை பரிசளித்திருக்காங்க நயன்தாரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.